இதில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இஸ்லாமிய பொது அறிவு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் யாருன்றது பார்த்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. யாரும்மா பேசுகிறீங்க?
ஜாஃபினா பேசுறேன் ஹஜ்ரத். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்க, இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். எவ்வளோ ஸ்பீடாக பதில் சொல்கிறீங்கன்றதை பார்க்கலாம். எவ்வளோ டேலண்ட்டுன்றதை இன்ஷால்லா பார்த்துடலாம். என்னன்னா, ஒரு நாளையில் எத்தனை ரக்காத்து ஃபர்லு தொழுகை இருக்கு? புரியுதா உங்களுக்கு விஷயம்? ஃபஜ்ர் 2 ரக்காத்து இருக்குல்ல? ஆமாம், டக்குன்னு கூட்டுங்க பார்ப்போம்.
17 ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. எப்படி இவ்வளோ வேகமாக கூட்டினீங்க?
தொழுவுறேனா ஹஜ்ரத்.
ஆ பாருங்கப்பா, எத்தனை ரக்காத்துமா இருக்கு?
17 ஹஜ்ரத்.
சொன்னதே சொல்லிட்டாம்பா. மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஃபஸ்ட்டு கலரே ரொம்ப ஸ்பீடாக பதில் சொல்லிட்டேங்க. இன்ஷால்லா தொடர்ந்து ரெண்டாவது காலர் யாருன்றது இன்ஷால்லா பார்த்துடலாம். சொல்லுங்க.
ஜெஸ்லினாக்கு என் தங்கச்சிக்கு பல்லு வலி ஹஜ்ரத், துவா செய்யுங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அது உப்பு தண்ணியில் போட்டு வாய்க்கு புள்ளிங்க என்ன, இன்ஷால்லா கொஞ்சம் லேசாகும்.
6 வயசு ஹஜ்ரத்.
என்னம்மா?
6 வயசு ஹஜ்ரத்.
6 வயசு தான். ஓ அப்படியா?
பல்லு முளைக்குது.
சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றீங்க போல இருக்கு. என்ன? சரி, அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யாரும்மா? ஜாஃபினாவா?
ஜானா.
சுஜானா, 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 சங்கரன் கோயில். ஆ எப்படி? ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். என்னம்மா கரெக்டாக மாத்திரை எல்லாம் சாப்பிட்றீங்களா? இப்போ எப்படி இருக்கு? சாப்பிட்டோம்மா, சாப்பிட்டோம், எல்லாம் சாப்பிட்டோம். உங்கள் தம்பி எல்லாம் சாப்பிட்டாச்சா?
எனக்கு உடம்பு பரவாயில்ல, துவா செய்யுங்க.
மாஷால்லா, நல்லா ஆயிடுச்சு இல்லை உங்களுக்கு? எல்லாருக்கும் சந்தோஷம்தாம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
கேட்கலாம்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ரமலானுடைய மாதத்தில் எத்தனை நாட்கள் நம்ம நோன்பு வைக்கணும் தெரியுமா? எவ்வளோம்மா?
29.
29ஆ? சரி, அன்னைக்கும் பேர்.
30.
மாஷல்லா மாஷல்லா, ரொம்ப அழகா சொல்லிட்டீங்களே. பெரிய கேள்வியை அசால்ட்டாக சொல்லிட்டீங்க சுஜானா. எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லிடுறீங்க. மாஷா அல்லா, நல்ல நல்ல அறிவுள்ள குழந்தையா இருக்கு. சரிம்மா, இன்ஷால்லா இன்ஷால்லா. தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. உங்கள் ஃபோனும் எல்லாம் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு.
இன்ஷா ஹஜ்ரத்.
சரிம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். துவா செய்யுங்க.
செய்கிறோம்மா, செய்கிறோம்மா, உங்களுக்காக நான் துவா செய்கிறோம். நீங்களும்
உங்களுக்காண்டி.
என்னம்மா?
நானும் செய்றேன் உங்களுக்காண்டி.
சரிம்மா, சரிம்மா, எங்களுக்காக செய்யுங்க.
ம்.
கரிகிரி ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்னு துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ஏய் இது
நல்ல நல்ல பதில் சொல்லிட்டாங்க பிள்ளைங்க. அதில் சுஜானான்ற அந்த குழந்தை ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருந்தது. அல்ஹம்துலில்லா. சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
ஆ, ஆப்ஷன் வேணாம்.
சரிம்மா.
ஆமாம், இந்த தடவை இன்னைக்கு ஆப்ஷன் வேணாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆப்ஷனே ஆப்ஷனே வேணாமா உங்களுக்கு?
வேணான்ட்டாங்க. வேணாம்.
ஹுசேனே வேணான்ட்டானா?
ஹுசேன் பாஷா வேணாவா?
வேணாம்.
ஏன்?
இரு.
என்னங்க? அப்பா நீ கழுத்தை கொடுப்பா ஏன்பா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ரமலானுடைய மாதத்தில் என்ன யார் கரெக்டாக சொல்கிறாங்க பார்ப்போம். என்ன யாருக்கு தெரியுமோ கரெக்டாக ஏஞ்சி சொல்லிடுங்க. ஏன்னா டக்குன்னு டேபிள் கீபிள் தள்ளி விட்டுறாதீங்கன்னா. இப்போ என்ன கேள்வினா, ரமலானுடைய மாதத்தில் எந்த பொருளை வச்சு, பொருள் தெரியுதா? சாப்பிட்ற பொருள் இருக்கு இல்லையா, பொருளை வச்சு நோன்பு திறக்கிறது சிறந்தது.
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி
தண்ணி கொஞ்சம்.
ஹுசேன் பாஷா.
தண்ணி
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 தண்ணி தானா? மதீனா
தண்ணீர் பேசப்படலாம்.
தண்ணீர் தானா? சில பேர் எத்தவொன்னே சமோசா கஞ்சியெல்லாம் சாப்பிட்றாங்களே.
அதுவும் ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க, இந்த மிச்சம் வச்சுட்டு போயிடுறாங்க.
ஆ வச்சுட்டு போயிடுறாங்க. என்னப்பா நீங்கள் சொன்ன பதில் கரெக்டா?
ஃபுல்லாக சாப்பிட்டா தானே வைக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்னு.
ஆ,
தண்ணி தான் சிறந்ததா பேரிச்சம்பழம் சிறந்ததா? இதில் பேரிச்சம்பழம் தானா?
பேச்சு பழம்.
நல்லா தெரியுமா?
ஆ,
யார் பேரிச்சம்பழம் கை தூக்குங்க. தண்ணி யார் சொல்லுங்க. சரிங்க சரிங்க. இப்போ யார் ஃபஸ்ட்டு சொன்னீங்க பேரிச்சம்பழம்னு? சாதிக். சாதிக் பாஷா தான் இன்றைக்கான.
டேய், தண்ணி
இல்லை இல்லை இல்லை, தண்ணின்னு சொன்னால் இப்போ சாதிக் பாஷா தான் வின்னர். ஏன்னா அவன் தண்ணி மட்டும்தான் சொன்னான், சாதிக் பாஷா தண்ணீரும் சொன்னார், அதே மாதிரி பேரிச்சம்பழம்ட்டான். அதுதான் சிறந்தது.
போன்.
என்ன அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு முன்னாடி இன்னொன்று இருக்குது தெரியுமா? என்ன துவா, நோம்பு விடுற துவா இருக்குது.
தண்ணி. ஆ ஆ. ஐயோ, நீங்க துவா ஓதுறதா சொல்லிருப்போம்.
அதுக்குள்ள வரைஞ்சிடுறீங்க. என்ன நோன்பு வைக்கணும்பா இந்த வருஷம். நோன்பு வச்சு காப்பா.
இன்ஷா அல்லாஹ்.
30 நோம்பு வாங்குறாங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நோன்பு வைக்கணும்.
பா சாப்பிட்றதுக்காக வைக்கக்கூடாது நோன்பு, சாயங்காலத்தில் உக்காஞ்சி அல்லாவுக்காக பயந்து வைங்க.
சரி சரி சரி. சரிங்க, சரி.
ஆ.
மாஷா அல்லாஹ், நல்லா கலகலப்பாக முடிஞ்சது இன்றைக்கி லைவு. இதே மாதிரி இன்ஷால்லா நம்முடைய லைவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஊர் பிள்ளைங்களுக்காகவும் சரி, இந்த மஹல்லாக்காகவும் சரி. அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து மக்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றணும். அதே மாதிரி அவனுடைய பொருத்தமும் நமக்கு கிடைக்கணும். இதே மாதிரி இஸ்லாமிய செய்திகளோடு பயணிப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.